ஹலோ வியூவர்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஒயிட் பட்டாணியில் மசாலா கிரேவி சுண்டல். இது வந்து சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு, இல்லைன்னா தொட்டு சாப்பிட ரச சாதத்தோட அல்லது தயிர் சாதத்துக்கும் செட் ஆகிற மாதிரி ஒரு பட்டாணி கிரேவி. அதுக்கு பார்த்திங்கன்னா பட்டாணியை வந்து நல்லா ஒரு 3 விசில் விட்டு நல்லா கொஞ்சம் குழவா இருக்கிற மாதிரி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் இந்த சட்டியில் இந்த மாதிரி சோம்பு, 2 பட்டை இதை தாளித்து கொட்டிட்டு அதுக்கப்புறமா இந்த வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயத்தை அதில் போட்டுடணும். அதுலேயே கடலை இப்போ இது இருக்கு இல்லையா, கருவேப்பிலை, அதையும் சேர்த்துருங்க. ஒரு 3 ஆனியனு 1/4 கிலோ பட்டாணிக்கு நம்ம சோம்பு பட்டை நம்ம தாளிச்சிருக்கோம் அதில். இது வந்து நல்லா நம்ம வதக்கணும். பட்டாணி வந்து எப்படி இருக்கணும்னா உங்களுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் சேர்ந்த மாதிரி கிரேவி மாதிரி கொஞ்சம் வேக வச்சுக்கணும். காலம்பரை ஊற போட்டுட்டிங்கன்னா ஈவினிங் செய்கிறதுக்கு நல்லா இதாகிடும். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா குழவா வெந்துடும். இது மாதிரி இருந்தால் குழந்தைங்க மட்டும் இல்லாமல் வயசானவங்களுக்கும் இது சாப்பிட்றதுக்கு வாய்க்கு இன்பமாக இருக்கும். நம்ம அதை சோம்பு தாளிக்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லாஸ்ட்டில் நம்ம இஞ்சியும் பிச்சு இதில் போட போகிறோம். அதனால உடம்புக்கு வந்து இந்த வாயு எதுவுமே தொந்தரவு செய்யாது. பயப்படாமல் பெரியவங்களுக்கும் குழந்தைங்களுக்கும் நம்ம கொடுக்கலாம். இதை வந்து கைக்கும் நம்ம பேக் பண்ணி எடுத்துகிட்டு போகலாம், ஊசாது. கொஞ்சம் வதக்கிட்டு கொஞ்சம் ஆற வச்சுட்டு கையில் பேக்கிங் பண்ணிட்டு எடுத்துகிட்டு போகலாம். வெங்காயம் வந்து ஃபுல்லாகவே வதங்கக்கூடாது, ரொம்ப டோஸ்ட் ஆகாமல் ஓரளவுக்கு முக்கால் பதம் வதங்கின உடனே 2 நிமிஷம் இது வதங்கட்டும். இப்போ வெங்காயம் நல்லபடியாக வதங்கிடுச்சு ஓரளவுக்கு, இது போதும். இதில் பார்த்தீங்கன்னா மிளகு, ஜீரகம், இந்த மாதிரி மசாலா பட்டை இதெல்லாம் கொஞ்சம் பொடி பண்ணது லைட்டாக இதை தூவிடுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் பச்சை மிளகா போட்டோம்னா குழந்தைங்களுக்கு வாயில் கடிக்கும், உரைக்கும்பாங்க. அதனால் வந்து 1/2 ஸ்பூன் காரப்பொடி மட்டும் நான் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டேன். இப்போ இந்த பச்சை வாசனை போகிறதுக்காக ஒரு 2 நிமிஷம் வதக்குறோம் அதை. அப்படியே இப்போவே வந்து அந்த வண்டியிலெல்லாம் இது பண்ணிகிட்டே போவாங்கள்ல, அந்த மாதிரி நல்ல வாசனை வருது. இது வந்து சுண்டல்னு சொல்லிட்டு தொன்னையிலெல்லாம் வச்சு கொடுப்பாங்க இல்லையா, அது மாதிரியான கிரேவி சுண்டல் தான் அது. இப்போ அது வதங்கிடுச்சு. நம்ம பட்டாணியை இதில் சேர்த்துடலாம்.
ஹலோ வியூவர்ஸ், இந்த பாருங்கள், நம்ம அந்த பட்டாணியை இதில் போட்டுட்டு நம்ம நல்லா கிளறிட்டோம். கிளறினோன்னு பார்த்தீங்கன்னா நல்லா அப்படியே உங்களுக்கு கிரேவியாக நல்லா வந்துருச்சு மசாலா மாதிரி. இதை பூரிக்கே கூட நீங்கள் சப்பாத்திக்கெலாம் கூட வச்சு சாப்பிட்டுக்கலாம். தோசை இட்லிக்கு கூட நம்ம அதுமாரி தொட்டு சாப்பிட்லாம். ஆனால் கொஞ்சம் குழவா இந்த மாரி நம்ம வச்சாதான் நம்மளுக்கு வந்து நல்லாயிருக்கும். இது பார்த்திங்கன்னா அந்த பூரி மசாலாவுக்கு இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். பச்சை மிளகா பிடிச்சவங்க பச்சை மிளகாயும் போட்டுக்கலாம். குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது நம்ம பச்சை மிளகா போட வேண்டாம், வாயில் வரும், குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க, அதுக்காக தான். இப்போ இதை நம்ம ஒரு 5 மினிட்ஸ் வந்து நல்லா அப்படியே கொதிக்க விட்டு சிம்மில் வச்சுட்டோன்னா அடுப்பை அப்படியே நல்லா சூப்பராக வந்துடும். அந்த அதில் 1 2 அப்படியே நல்லா பளிங்கு மாதிரி இருக்கும், மற்றதெல்லாம் நல்லா சேர்ந்து அழகாக வந்துடும். நல்லா சேர்ந்துருச்சு பாருங்கள். உங்கள்கிட்ட உருளைக்கிழங்கு இல்லை, தக்காளி எதுவுமே இல்லைன்னா டக்குன்னு இந்த மாதிரி நீங்கள் ஒரு கிரேவியை பண்ணிவிட்டு ஒரு பூரியோ சப்பாத்தியோ பண்ணி கூட எடுத்துகிட்டு போயிடலாம். இதுக்கப்புறமா கடைசியில் வந்து நம்ம இந்த மாதிரி இஞ்சியை நல்லா துருவி வச்சுக்கணும். குழந்தைங்களுக்கு வேண்டாம் அப்படின்னாக்கா நம்ம வந்து கடைசியில் சேர்த்துக்கலாம். இது மேலே சேர்த்து அப்படியே தூவிட்டோம்னா நம்மளுக்கு அஜீரணம் பண்ணாமல் இருக்கும். அது பாருங்கள், நல்லா கொதிச்சு வந்துருச்சு. அவ்வளோதான், இது நம்மளோட கிரேவி பட்டாணி ரெடி ஆயிடுச்சு. Thank you friends, try பண்ணி பாருங்கள்.